ஓ சர்வ வல்லமையுள் இறைவா, எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமே, உமது எல்லையற்ற மகிமைக்கு நாங்க தலை வணங்குகிறோம். நீர் பிரபஞ்சத்தின் அமைதியான இசை, ஒவ்வொரு அணுவுக்கும் உயிர் கொடுக்கும் சுவாசம். காலம் தோன்றுவதற்கு முன்னரே நீர் இருந்தீர், காலம் முடிந்த பின்னரும் நீர் நிலைத்திருக்கிறீர். எமது பயணம் உமது எல்லையற்ற மனதில் ஒரு பொறியா தொடங்குகிறது, உலகை அனுபவிக்க ஒரு புனிதமான அழைப்பா. உமது அருள் முதல் கணத்திலிருந்தே நம்ம சூழ்ந்துள்ளது, ஒரு கவசமாகவும் ஒரு வாக்குறுதியாகவும். வாழ்க்கையின் அற்புதம் கருப்பையில் அமைதியா விரிகிறது, அன்பு மற்றும் ஒளியால கட்டப்பட்ட ஒரு பிரபஞ்சம். உமது அன்புதான் தோற்றம் மற்றும் இலக்கு, அனைத்தையும் இயக்க வைக்கும் சக்தி. கருத்தரிக்கும் போது உமது பிரசன்னம் இறங்குகிறது, அருளின் சரணாலயத்தை உருவாக்குகிறது. கருப்பை ஒரு கோவிலாறுது, வளரும் உயிர் அதன் தெய்வமாறுது, உமது எல்லையற்ற அன்பால் பாதுகாக்கப்படுகிறது. இங்கு ஆன்மா நம்பிக்கை மற்றும் சரணடைதலை கற்றுக்கொள்ளுது, உடல் மற்றும் ஆன்மீக ஊற்றத்தால் வளர்க்கப்படுது. தாய் மற்றும் குழந்தை இடையேயான பிணைப்பு புனிதமானது, உமது எல்லையற்ற கருணைக்கான ஒரு வழித்தடம். சுவை தருப்பொரு உலை இருண்டது, அடைக்கப்பட்டது, சவாலானது. ஆயினும் உமது கருணை அசௌகரியத்தை மீள்திறனாவும் பயத்தை அமைதியாகவும் மாத்துகிறது. ஆன்மா பசி, பயம் மற்றும் தூய்மையற்ற தன்மையை சகிச்சுக் கொள்கிறது. ஆனா உமது அருள் பாதுகாக்குது மற்றும் தூய்மைப்படுத்துகிறது. ஒவ்வொரு அச்சுறுத்தலும் உமது அமைதியான பாதுகாப்பால் எதிர்கொள்ளப்படுது. இந்த துன்பம் ஒரு தயாரிப்பு, வரவிருக்கும் பயணத்துக்கான வலிமையை உருவாக்குறது. நாம் உடைஞ்சு போகாமல் உமது அன்பான சோதனையா முழுமையாக்கப்பட்டு வெளிப்படுறோம். உமது ஆன்மீக சக்தி இயற்கையின் ஞானம், ஒவ்வொரு செல்லையும் இதய துடிப்பையும் வழி நடத்துகிறது. தொப்புள் கொடியும் அம்னோடிக் திரவமும் உமது அருளின் உயிர் நாடிகள், ஊட்டமளித்து பாதுகாக்கின்றன. இருளிலும் சூடு, நீர் நம்பிக்கை மற்றும் பொறுமையின் பாடங்களை மெதுவாக சொல்கிறீர். பிறப்பு நெருங்கும் போது உமது கை பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்கிறது. உமது அன்பு நம்மை சாத்திய சூழல்களிலிருந்து யதார்த்தத்துக்கு வளர்க்கிறது. இருளிலிருந்து ஒளிக்கு எங்களை வழிநடத்திய உமது வழிகாட்டலுக்கு எவ்வாறு நன்றி சொல்வது? ஒவ்வொரு பாதுகாப்பு தருணமும் உமது எல்லையற்ற கருணைக்கு ஒரு சான்றாகும். உமது அருளால் நாம் தப்பி பிழைத்த சோதனைகளை நினைவில் கொள்வோம், வாழ்க்கையின் சவால்களுக்கு வலிமை பெறுவோம். எமது வாழ்க்கை உமது கருணையின் கொண்டாட்டமாகிறது, எல்லையற்ற நன்றியின் செயலாகிறது. வாழ்க்கையின் அற்புதத்துக்காக எமது நன்றியுணர்வுக்கு அளவே இல்லை.